ஹலோ ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ், வாரக்கிழமை இங்கிலாந்துக்கு போக போகிறோம். இங்கிலாந்துக்கு போய் இங்கிலாந்தில் வச்சு இங்கிலாந்துக்கு எப்படி கிரிக்கெட் விளையாடுறதுன்றத சொல்லிக் கொடுக்க போகிறோம். கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சது வேண்டா அவையெல்லாம் இருக்கலாம், ஆனால் கிரிக்கெட் எப்படி விளையாடுறதுன்று சொல்லிக் கொடுக்க போகிறது நாங்கள். இங்கிலாந்து நாங்கள் உங்களை பார்த்து பயப்படுறோம்னு நினைக்கிறீங்களோ? அதுதான் இல்லை. 2007ஆம் ஆண்டு வேர்ல்ட் கப்பில் இருந்து 2023ஆம் ஆண்டு வேர்ல்ட் கப் வரைக்கும் உங்களை போட்டு நாங்கள் சிதறடிச்சிருக்கிறோம். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. 2007 வேர்ல்ட் கப்பில் நில்ஹாரா பெர்னாண்டோ 8 ரன்னுக்கோ 10 ரன்னுக்கோ கடைசி ஓவர் உங்களை போட்டு மடக்கி எறிஞ்சிருக்கிறார். அதே மாதிரி 2011ஆம் ஆண்டு வேர்ல்ட் கப்பில் டில்சானும் தரங்காவும் ஒரு விக்கெட்டும் கொடுக்காம உங்களை வென்றிருக்கிறாங்க. அதே மாதிரி 2015இல் சங்ககாரா அவங்களுக்கு போட்டு செஞ்சரி அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் போட்டும் 2019ஆம் ஆண்டு சப்ப டீம் தானே வெல்லலாமான்னு நினச்சிருக்கிறீங்க. அதுலேயும் 98% உங்களுக்கு சான்ஸ், 2% எங்களுக்கு சான்ஸ் கேட்க மலிங்கா கையில் பந்தெடுத்து அந்த மச்சை எங்களுக்கு வின் பண்ணி தருவார். அப்பேக்க நீங்கள் உங்களோட முகத்தை எங்கே வச்சுருந்த நீங்கள்? இதிலேருந்தே நீங்கள் ஒன்றை விளங்கி கொண்டிருக்கணும், நாங்கள் சப்ப டீம் இல்லை, சரித்திரம் படைக்க போகிற டீம் அண்டு. இந்த முறை வாரம் அதுவும் டெஸ்ட் மேட்ச் சண்டி, மத்யூஸ், தனஞ்சய டி சில்வா ரெண்டு அனுபவத்தோட வாரம் உங்களை வச்சு ஆட்டி படைக்க போகிறோம். ஞாபகம் வச்சுருங்க. உங்களோட கிரவுண்டில் வச்சு உங்களை பொழக்கிறோம், குளற குளற தாரம் வாங்குறீங்க. ஓகே, நீங்கள் வேணால் பேஸ்பால் கிரிக்கெட் ஆடலாம், ஆனால் நாங்கள் பேசிக்காகவே நல்ல கிரிக்கெட் ஆடுறவங்க. அடித்து விளையாடுறவங்களை அடக்கி காட்டுவோம், பந்து போட்டு உங்களை மடக்கி காட்டுவோம். அண்டர்சன் இருக்கையே உங்களை நாங்கள் ஆட்டி படைப்போம். இப்போ சொல்லவா வேணும்? ஏதோ லோட்ஸ் கிரவுண்டில் 100 அடிச்சா 100 அடிச்சாங்கிற பேர் எழுதுவீங்களா? எழுதுங்கோ. 4-5 பேர்ட்ட பேர் எழுதுறதுக்கு தயாராக இருங்கோ. வாரம் வந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ தெரியல, 2011இல் 21 வயசு பொடியன் ஒருவன் பேர் சண்டிமல், லோட்ஸ் கிரவுண்டில் வச்சு ஆண்டர்சன், புரோட், ஃபின், ஸ்வான் என்று நல்ல போலர்ஸ் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கிற காலத்திலேயே லோட்ஸில் வச்சு செஞ்சரி அடித்தவர். அதை நீங்கள் மறக்க மாட்டீங்க. அப்போ தான் சச்சின் டெண்டுல்கர் போட்டி கொடுத்தவர், என்னுடைய சாதனையை உடைக்கிறேன்டா, அது சண்டிமாலை மட்டும்தான் முடியும் என்று. அவன் ஃபேம் இல்லாமல் போயிருந்தாலும் இப்போ திருப்பி வாரான். அவனை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்த போகிறீங்களு எங்களுக்கே தெரியல. முடிஞ்ச வரைக்கும் சமாளித்து பாருங்கள். நீங்கள் இந்த தொடரை வெல்றதுக்காண்டி விளையாடாங்கோ, ரோவாக்குறதுக்காண்டி விளையாடுங்கோ, உங்களுக்கு நல்லது. எங்களை சாதாரணமாக நினச்சி விளையாடுனீங்களோ நீங்கள் சப்பை ஆயிடுவீங்க. இப்போ தான் நாங்கள் இந்தியாவை போட்டு பொழந்துட்டு ஒரு வெறியோட வாரம் உங்கள்கிட்ட ஞாபகம் வச்சுருங்கோ, ஒரு வெறியோட வாரம். நாங்கள் வெறியோட விரைக்க நீங்கள் எங்களுக்கு முன்னால் நிற்க கவனமாக நில்லுங்கோ. போகிற போக்கில் ஒரு காட்டு காட்டிட்டு போவோம். நாங்கள் இப்படியே உலகத்தை சுற்றி வர போகிறோம். அதுவும் முக்கியமாக இப்போ இந்தியா கடிச்சாச்சு, அடுத்து இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா அப்படியே சுற்றி கொண்டு வர போகிறோம். கடைசியாக பங்களாதேஷ் அவைகளுக்கு இருக்குது. நான் கதைக்க விரும்பல. அவைகளுக்கு அடிக்கிற அட்டியில் பங்களாதேஷ் டீம்ன்ற ஒரு டீம் கிரிக்கெட்லேருந்தே ஓய்வு எடுக்கணும். அவையில் இனிமேல் கிரிக்கெட்டே விளையாடக்கூடாது. அந்த அளத்துக்கு அடி இருக்கு அவைகளுக்கு. முதல் முன்னுக்கு முடிச்சு கொண்டு வாரோம். இந்தியா முடிஞ்சது, அடுத்த இப்போ இங்கிலாந்து. ஓகே, தனித்தனியாக வருவோம், ஒவ்வொன்று ஒன்றா தருவோம். எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, எல்லா டீம்கிட்டையும் வாரோம். சரியோ? நன்றி, வணக்கம்.